ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம மூசாம்பர மாத்திரை செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தானது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சூதக கட்டு என்ற பிரச்சனை, அதாவது பெண்களுக்கு மாதவிலக்கு என்பது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 28 அல்லது 30 நாட்களுக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா மாதா மாதம் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ருதுப்போக்கானது சரியான முறையில் வந்து ஏற்படணும். அவ்வாறு ஏற்படாமல் 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை, சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட இந்த மாத விலக்கானது ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாத விலக்கு ஏற்பட்டாலும் அடி வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கஷ்டமான வலியோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாத விலக்கு ஏற்படும். அந்த ருது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருதியானது சரியாக வெளியேறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 டிராப்பு 3 டிராப் தான் வந்து வெளியேறக்கூடிய பிரச்சனையால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவதிப்படுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையால வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிஸ்தூலம் என்று சொல்லக்கூடிய உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஏற்படும். பிறப்புறுப்பு பகுதி, கழுத்து பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு கருமை நிறம் உண்டாகும். இந்த குருதி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட கலந்து உடல் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நமைச்சல் அதிக அளவு வந்து சொரிஞ்சுப்பாங்க, வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு நமைச்சலை வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பிசிஓடி என்று சொல்லக்கூடிய கருப்பை நீர்க்கட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். இந்த மாதிரி கருப்பை சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் முழுமையாக போக்கி அந்த கருப்பையை வந்து வலுப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த மூசாம்பர மாத்திரையானது. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா menstrual cycle, இந்த பூப்பு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வெளியேறினாலே அவரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் இருக்கும். அவ்வாறு வெளியேறாமல் இந்த மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ருதுவானது வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறும் போது அவர் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்வேறு விதமான வியாதிகள் உண்டாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வழிவகை செய்யும். அந்த மாதிரி பிரச்சனைகளை முழுமையாக குணப்படுத்தி இந்த சிறுநீரக பை மற்றும் கருப்பையில் உள்ள அனைத்து விதமான நுண்கிருமி தொற்றுகளையும் முழுமையாக வெளியேற்றி கருப்பையை வலுப்படுத்தி பெண்களுக்கு உண்டான இந்த மென்சுரல் சைக்கிளை வந்து சரியான முறையில் ஏற்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த மூசாம்பர மாத்திரையானது. இத்தகைய சிறப்பு மிக்க இந்த மருந்தினுடைய தெளிவான செய்முறை விளக்கத்தை பின்வரும் வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மருந்து செய்முறையானது வைத்திய ரத்னாவளி என்ற ஆயுர்வேத நூலை தழுவி அதில் கூறியுள்ள முறைப்படி தயாரிக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான மருந்து. இந்த மருந்தில் சேரக்கூடிய பொருட்கள்: உயர்தரமான மூசாம்பரம் என்கிற கரியபோளம் 50 கிராம், அன்னபேதி செந்தூரம் 50 கிராம். இந்த செந்தூரத்தினுடைய செய்முறை விளக்கம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. உயர்தரமான பால் பெருங்காயம் பொரித்து வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவு எடை இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். பொரித்த வெங்காரம் 50 கிராம் அளவு. இதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவு கற்றாழை. இந்த கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா மேல் தோல் நீக்கி அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதைப்பட்டான பகுதியை மட்டும் 7லேருந்து 8 தடவை நீர் விட்டு நன்கு அலசி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். முதலாவதாக அந்த கரிய போலத்தை வந்து பார்த்திங்கன்னா கல்வத்திலிட்டு கொஞ்சம் நல்லா மைய அரைச்சி, அது மையாது, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கத்தாழை சாறு விட்டு அதை கரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து முதல்ல அந்த சாறை விட்டு மற்ற சரக்குகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து கல்வத்திலிட்டு 3-4 மணி நேரம் நன்கு மைய அரைத்து பச்சை பட்டாணி அளவு மாத்திரைகளாக உருட்டி நிழல்பதமாக காய வைத்து இந்த மூசாம்பர மாத்திரையானது தயாரிக்கப்படுகிறது. இந்த மாத்திரையை காலை, மதியம், இரவு என 3 வேளைகளும் ஒரு மாத்திரை வீதம் வெந்நீர் அல்லது கொள்ளு கஷாயம் அல்லது எள்ளு கஷாயத்தோடு சாப்பிட்டு வரும்போது மேற்கூறியபடி சூதக கட்டு என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு மாதவிலக்கானது 3 மாதம், 4 மாதம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய அடி வயிற்று வலி, சிரமத்துடன் வந்து சூதகம் வெளிப்படக்கூடிய பிரச்சனை மற்றும் பலவிதமான இந்த மாதிரி மாதவிடாய் சம்பந்தமான பலவிதமான கோளாறுகளை முழுமையாக போக்கி கருப்பையை வலுவூட்டி சிறுநீர் மற்றும் பிறப்புறுப்பு மண்டலத்தை தூய்மை செய்துவிட்டு மாதாந்திர ருதுப்போக்கை, அந்த மாதாந்திர பூப்பை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வெளிப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த மூசாம்பர மாத்திரையானது. இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சென்னை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.